श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. பேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடந்திருப்பாவை வாட்டாரைந்தும் நீ உரத்ததை இருதுங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேன கருள் செய் நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த திருப்பாவை உபன்யாசத்தில் இன்னைக்கு 9ஆம் நாள் பாட்டு தூமணி மாடத்து. இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களில் பராசரபட்டரும் உய்யக்கொண்டாரும் தனியன்களை சாதித்தாள் என்றும், அதுக்கு அடுத்ததாக திருப்பாவையில் முதல் 5 பாசுரத்தில் எம்பெருமானுடைய நிலைகளான பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சாவதாரமாக எழுந்தருளி இருக்கார் என்பதையும், அடுத்த பாசுரங்களில் ஆழ்வார்களை எழுப்புவதாகவும் பாகவதாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவதாகவும் இருப்பதாகவும் நாம் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த ரீதியில் இந்த கிருஷ்ணானுபவத்திற்கு புதியவர்களாக இருந்த 10 பெண்களை எழுப்புவதாக இந்த பாசுரங்கள் அமைஞ்சிருக்குது அப்படின்னும், அதில் 6வது பாசுரமாக இருக்கக்கூடியதான அந்த பாசுரத்தில் அந்த பெண்ணை புள்ளாய் எழுந்திராய்ன்னு ஆரம்பித்து பேய் பெண்ணே என்று சொல்லி கோதுகலமுடைய பாவாய் என்று சொல்லி இந்த பாசுரத்தில் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலன மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாள் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயர் மந்திரப்பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவிந்தேலோரெம்பாவாய். ஆக இந்த பாசுரத்தில் அதாவது கோது கலமுடைய பாவாய்ன்னு சொன்னால், கோதுன்னா குற்றம் ஒன்றில்லாத அந்த குலத்தில் இருக்கக்கூடியதான ஆயர் குலத்தில் இருக்கக்கூடியதான பெண் பிள்ளையை எழுப்பினதாக சொன்னான். எப்படிரா அப்படின்னா, எம்பெருமானை அவள் கொஞ்சம் சிந்திச்சதாகவும் தாமசகுணம் போய் அவளுக்கு ரஜோகுணம் வந்ததான் பேரில் அந்த சிந்தனை ஏற்பட்டதுன்றதை இது பண்ணிட்டு அதனால கோதுகலமுடைய பாவாயின்னு சொன்னாலாம். மேற்கொண்டு இந்த பாசுரத்தில் அந்த பெண் பிள்ளை அடுத்தாத்து பெண் பிள்ளை எழுந்து வரதாக தெரியல. அதனால் அவளை போய் எழுப்பலான்னு போய் பார்த்தாலாம். இந்த பாசுரம் வந்து கேள்வி பதிலாக இருக்கிறதாக பெரியோர்கள் சொல்லுவார். அதனால் இந்த பாசுரத்தை சொல்கிறா. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அப்படின்னாலாம். தூமணி மாடம்னா தூமணின்னா ரத்னம்னு வச்சுண்டு இதில் வந்து புராணங்களில் ரத்னமாகப்பட்டது விஷ்ணு புராணம்னும், பெண்களில் ரத்னமாக இருப்பவள் சீதா பிராட்டின்னும் இந்த மாதிரி சொல்லிட்டு நம்மாழ்வார் சொல்கிறார். இந்த இரட்டை திருப்பதி என்று சொல்லக்கூடியதான தொலைவெள்ளி மங்கலத்தில் இருக்கக்கூடிய தேவபிரான் மற்றும் அரவிந்தலோச்சன பெருமாளை மங்களாசாசனம் செய்யச்சு துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்கலம் அப்படின்னு இந்த தூமணின்ற இதுக்கு அங்கே எடுக்கிறார். என்ன தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு சொல்லச்சு. ஸ்ரீமத் ராமாயணத்தில் எம்பெருமான் காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படுறது. அதனால் வனவாசத்துக்கு எழுந்தருள்றச்சே அங்கே சித்திரகூட மலையில் தான் ராமன் சீதா லக்ஷ்மணர் எல்லாருமே இருந்தாளா. அந்த சித்திரகூட மலையில் எப்பயுமே அந்த காலத்தில் வந்து சின்ன சின்ன விளக்கேற்றி வச்சுருந்தானே நடமாடுவா. அந்த மாதிரி அந்த வனத்தில் ராமனும் சீதையும் நடமாடினது எப்படிரா இருந்ததுன்னா ஜோதி ஸ்வரூபமாக இருந்தது. அந்த அடர்ந்த வனம் கருப்பாக தான் இருக்கும். அதுக்குள்ள தேஜஸ்விகளான இருக்கக்கூடியதான ராமனும் சீதையும் பிரகாசமாக இருந்தாலும் சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு இதை வந்து ராமாயணத்துலேருந்து எடுக்கிறார். என்ன சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ புகை காண ஒண்ணாதே பரிமளம் வெள்ளமிட என்பது பெரியோர்களுடைய உரை. என்னன்னா இங்கே நம்ம ஆழ்வார் சாய்க்கிறார். சிறுற்ற அகிர்புகை யாழ் நரம்பு பஞ்சமம் தன் பசுஞ்சாந்தன் தனந்தே அப்படின்னு இந்த அகிர்புகை போட்டு எல்லாம் சொன்னாலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிறவ பார்த்தாலாம், பைத்தியங்களா நீங்கள்லாம் இந்த ஆர்வத்தினால எழுந்து வந்ததுனால நேத்தி பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்று அந்த வெளிச்சம் வந்ததுனால உங்கள் முகத்தில் இருக்கக்கூடியதான அந்த பாவத்தில் அது பிரகாசமாக ஆச்சான். அதனால் ரத்தனங்களாக இவாதான் ஜொலித்தாளாம். என்ன சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு துவளின் மணிமாடமோங்கு தொலைவில்லி மங்களந்தொழுமிவளை நீரினை அன்னை மீறு மிக்காசை இல்லை விடுமினோ தவளவெண் சங்கு சக்கரமென்று தாமரை தடங்க நின்று குவள என் மலர்கண் கண்ணீர் மல்க நின்று நின்று குமுறு குழருமே அப்படின்னு சொன்னாளாம். என்னடா அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள்லாம் வேகமாக வர்றது பார்த்தா நீங்கள் தான் எல்லாம் இருக்கா, வேறு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாளாம். அதனால் அவ சொல்லச்சு, தூபம் கமழ துயிலனமேல் கண் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். துயிலனமேல் கண் வளரும்னு சொல்லச்சே அது ஒரு மரியாதை பதமா. என்ன மரியாதை பதம் அப்படின்னா, இந்த பெரியோர்கள் கொஞ்சம் படுத்துன்னு இருக்கச்சே பெரியோர்களை பார்த்து என்ன சுவாமி தூங்குறாரான்னு கேட்டால் கூட சுவாமி சயனிச்சுன்னு இருக்கார் அப்படின்னு மரியாதையாக சொல்லுவாளாம்.
பாலாஜி மந்திரம்னா
அதனால் இவ தூங்குறான்றத இது பண்ணாத கண் வளரும் அப்படின்னாலாம். என்னத்துக்குடா இவ கண் வளரும்னு சொன்னா அப்படின்னா, படுத்த பைனாகனை பள்ளி கொண்டான் அப்படின்னு சொல்றா. அங்கே எம்பெருமான் என்ன பண்றானா, படுத்த பைனாகனை, அவன் பாம்பு மேலே பள்ளி கொண்டான், பள்ளி பள்ளி. அதே மாதிரி இவளும் கிருஷ்ண திருஷ்ணையாக இருந்து அங்கே சயனிச்சுருக்காளாம். துயிலென மேல் கண் வளரும் அப்படின்னு சொல்லச்சே இங்கே பரகால நாயகி பராங்குச நாயகின்னு ரெண்டு பேரை பெரியோர்கள் எடுக்கிறா. என்னன்னா, பரகால நாயகிக்கு சந்தனம் பூசிட்டான். எம்பெருமானுடைய நினைவாகவே சந்தனம் பூசினா அந்த சந்தனம் நெருப்பாக அவளுக்கு பட்டுதான், காத்தடிச்சுதான். சந்தனத்தின் மேலே காத்தடிச்சா அது வந்து கந்தம் தானே பரவணும். இவளுக்கு வந்து அப்படியே தகிச்சு தான், உஷ்ணமாக இருந்துதான். சரி உஷ்ணமாக இருக்குதேன்னு சொல்லிட்டு போய் சந்திரனை போய் பார்க்கலாம் பார்த்தா சந்திரனும் சூரியன் மாதிரி ஜெகிச்சான். என்ன காரணம்னா, இந்த பரகால நாயகி எம்பெருமானிடத்துல ஈடுபட்டு நிறுத்தினால எம்பெருமான் வரலையாம். அதனால் இது எதுவுமே அவளுக்கு வந்து மேட்சாகலை அப்படின்னு. அதே மாதிரி பராங்குச நாயகி தாய் பாவத்திலிருந்து தம் பெண்ணை பற்றி சொல்கிறா. என்ன, என் பொண்ணு இருக்காளே, அவள் வந்து இந்த கிருஷ்ணனை நினச்சி நினச்சி நினச்சே அவள் சாப்பிட்றதே இல்லை, தூங்குறதே இல்லை. இப்படியாக என்ன யாரை பார்த்து இதெல்லாம் சொல்கிறான்னா, படுத்த பைனாகனை பள்ளி கொண்டானுக்கு, அவனை பற்றி ரெண்டு பேருமே சிந்திச்சு சிந்திச்சு அவளுக்கு எதுவுமே வரலையாம். அதனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ உள்ளுக்குள்ளே இருக்கிறனுடைய கௌதுகலமுடைய பாவாயின்னு சொன்னதுனால இவளுக்கு கிருஷ்ணானுபவம் ஏற்பட்டதுனால ஒருவேளை அவனோட இருப்பானோ, சரி அவன் வந்து எழுப்பட்டும்னு உள்ளுக்குள்ளே படுத்து தூங்கின்னு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு துயிலடமேன் கண் வளரும் அப்படின்னு நினச்சிருந்தாளாம். எழுந்து வரதா தெரில, கொஞ்சம் இவா நம்மளை மாதிரி டென்ஷன் ஆகிட்டா போல் இருக்கு. மாமா மாமீர் அவளை எழுப்பீரோ. அவள் அம்மா அந்த பக்கம் வந்தாளாம், மாமி உங்கள் பொண்ணை கொஞ்சம் எழுப்புங்க அப்படின்னாளாம். அவள் எழுப்பினாளா எழுப்பலையா மொத்தத்தில் வரல. உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ அப்படின்னாளா. இதுக்கு வரச்சே முக்குறும்பருத்த நம்பின்னு ஒரு விற்த்தாந்தம் சொல்கிறா. என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து கல்வி, செல்வம், உயர் குடிபிறப்பு இது மூணும் இருந்துதா. அதனால் அவன் என்ன பண்ணானா, அவ அந்த செருக்குனால துர்க்குணத்தினாலையும் இதை சொல்கிறான். இந்த மூன்று விதமான மதத்தாலும் துர்க்குணத்தாலும் மனிதன் தன்னை இழக்கிறான். அவனுக்கு அந்த ஹியூமன் பீயிங்கே போயிடுறது, ஹியூமானிட்டி போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம்.
ஹியூமானிட்டி போய்டுறது,
இல்லை இல்லை எம்பெருமானுக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன்ற பாசுரத்தில் அமலன் விமலன் நிமலன்ற பதங்களை சேர்த்து இங்கே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அடந்தலோ ஏம பெருந்துயிர் பட்டாலோ அப்படின்னாளா. என்னடான்னா சாயங்கால வேளையில் தனியாக போகாத, யார் எனக்கு கூட துணைக்கு போ அப்படின்னு. என்னடான்னா இந்த முச்சந்தி எதிர யாருன்னா வந்தால் பயந்துருவா. அதில் வர ஆற்றுக்கு வந்தால் ஒரே நடுங்கிறது, குளிர்றது, பயமாக இருக்குது, ஒரே உஷ்ணமாக இருக்குது அப்படின்னு நாம் சொன்னால், இது என்ன இந்த சாயங்கால வேலை எங்கன்னா போச்சா இது குழந்த, ஏதாவது இப்போ காற்று கீத்து ஏதாவது பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாளாம். அதனால் ஏம பெருந்துயிர் மந்திரப்பட்டாளோ அப்படின்னாலாம். என்னன்னா எம்பெருமானுடைய சொல்லிகிட்டே வராள்ல, பாடு சொல்லு நினைன்னு சொல்லிகிட்டே வரச்சே, அந்த மாதிரி எம்பெருமானுடைய நாமங்களை சொன்னதுனால இவளுக்கு ஏதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிறவளுக்கு ஆயிடுத்தோ என்னமோன்ட்டு இவா சொல்லின்னு இருக்காளா. அதுவும் இல்லாத மாமான் மகளே, கரெக்டு தானே, மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மணிக்கதவம்ன்ற இதை எடுக்கிறா. இங்கே என்னடா மணிக்கதவம் அப்படின்னா, ராஜசூய யாகத்தில் அதுக்கு முன்னாடி ராமாயணத்தில் ராமன் ராட்சசாலோட யுத்தம் பண்ணாளாம். அப்படி பண்ணச்சே ராமனுடைய தனுசுல ஒரு மணி இருக்குமா. அது இவ்வளோ ராட்சசர்களை ராமன் வதம் பண்ணிட்டா அது டிங்குன்னு அடிக்குமா தானாவே.
அப்படின்னு ராமாயணத்தில், வால்மீகி ராமாயணம். அந்த மாதிரி ராஜசூய யாகம் தர்மர் பண்ணேரான். அந்த ராஜசூய யாகத்தில் ஒரு மணி இருந்துதான். அது என்னடான்னா இத்தனை பேர் சாப்பிட்டுட்டு போயிட்டா, 1 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் அப்படின்னா அது டிங்குன்னு அடிக்குமா, அது கவுண்டிங். இன்றைக்கி என்னமோ புதுசாக என்னமோ வைக்கிறாளே, உள்ளுக்குள்ளே போனால் குய் அப்படின்னு கத்துற மாதிரி கவுண்டிங் மிஷின். அன்றைக்கி அந்த காலத்திலே ராமன்கிட்டையும் இருந்திருக்குது, தர்மருடைய ராஜசூய யாகத்துலேயும் இந்த கவுண்டிங் மிஷின் அன்றைக்கே இருந்துதான். அதுவும் இல்லாமல் ஆச்சாரியன் கூரத்தாழ்வானுடைய இதுலேயும் இந்த இது இருந்துதான். என்னடா அப்படின்னா கூரத்தாழ்வான்னு அவருக்கு பூர்வாசிரமத்தில் என்ன பேர் தெரில, ஆனால் கூரத்தாழ்வார்னு தான் சொல்லின்னு இருக்கோம். அவர் வந்து தேப்பெருமாள் சந்நிதியிலேருந்து பக்கத்தில் கூப்பிடுற தூரம், காத தூரத்தில் இருந்தாரா எழுந்தருளில். அவர் பெரிய மாட மாளிகை தனிகர் தன்வந்தர், பெரிய மகான், எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பாராம். யார் வந்து இது பண்ணாலும் ஆகாரத்துக்கு உண்டான எதுவும் குறவில்லாத சாப்பிட்டே இருப்பாராம். எப்பயும் தேர்ப்பெருமாள் சந்நிதியில் தாயார் பெருமாள் சந்நிதியை நட சாத்தின அப்புறம் தன்னுடைய அரண்மனையுடைய கதவை சாத்தி போகிறான். ஒரு நாள் என்ன ஆயிடுத்தா, அங்கே தாயார் சந்நிதி பெருமாள் சந்நிதியில் ஏதோ உற்சவம் போல்றது. இவர் வந்து அதை சட்டுன்னு கவனிக்கல. அதனால் நம்ம சரி பெருமாள் சயனம் ஆயிடுத்து போல் இருக்குது, ரொம்ப நாள் ஆயிடுத்து, அதனால் நம்ம மாளிகையை கதவை சாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தினாலாம். இங்கே மறுநாள் கார்த்தால ஒருத்தர் ஓடி வந்து சொன்னாராம், தேவலை தாயார் யாருன்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னாலாம். என்னடா விஷயம் அப்படின்னாலாம். இல்லை தேவள், நேத்தி உங்களுடைய அரண்மனை கதவு சாத்திச்ச அதில் இருந்த மணியெல்லாம் கலகலான்னு கேட்டதுனால பெருந்தேவி தாயார் இந்த மணி ஓசெல்லாம் கேட்குறதே என்ன சமாச்சாரம்ன்ட்டு கேட்டால், அடியேன் விண்ணப்பிச்ச இந்த மாதிரி கூரேசர் அவருடைய கிரகத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படியா, பெரிய தன்வந்தரா பெரிய வித்வானா, அவரை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா அப்படின்னாலாம். இவருக்கு பயமாயிடுதான். சாதாரண மனுஷன் பார்க்கலான்னு சொன்னால் சரின்னு பார்க்கலான்னா, ஆனால் இவர் பெரிய, இவருக்கு வந்து இப்போ திருநட்சத்திரம் 1200 100 200க்கு கிட்டத்தட்ட மேலேயே இருக்கலாம் என்ன. ஆனால் இவரை காட்டிலும் வயசில் சிறியவர் பகவத் ராமானுஜர். ஆனால் அவருக்கு வந்து இவர் தாசனாக தான் இருந்தார். சொல்லச்சே சம்பிரதாயத்தில் கூரேசர் பவித்திரமாகவும் பவித்திரமாகத்தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது இவ முதலியாண்டானையும் சிவாலயம் தான் கூரேஸ்வரையும் தண்டகமன்
அவருக்கு ரெண்டு பேர்.
தண்டமும் பவித்திரமாகும்.
கமண்டல் தண்ட கமண்டல்
கமண்டல் கிடையாது நம்மளதில், பவித்திரமாகும் சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த மணிக்கதவம் தாழ் திறவாய், அந்த மாதிரி இவ உள்ளுக்குள்ள சயன கிரகத்தில் இருக்கா இல்லையா, அவளுடைய கதவுல மணிகள்லாம் இருந்துதான். அதனால் மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயர் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று அப்படின்னாளா. என்னடா இது மாமாயன் மாதவன் வைகுந்தன் மூணு திருநாமங்களை இங்கே சொல்கிறாளேன்னு பார்த்தா, சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்ட தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயினால் ஈட்டியவண்ணை தொடு உண்ண போந்து இமிலேட்டு வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர்தம் கொம்பினுக்கே. நம்மாழ்வார் திருவிருத்தத்தில் சாய்க்கிறார். என்னடா அப்படின்னா, எம்பெருமான் சியப்பதியாக இருக்கக்கூடியதான வைகுண்டாதிபதி இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் நடந்ததா, அவனுக்கு சோடசோபசாரம் நடந்தது. அதில் என்ன ஆயிடுத்து, எம்பெருமானுக்கு கந்தத்தை சமர்ப்பிச்சா, புஷ்பங்களை சமர்ப்பிச்சா, அடுத்தது தூபம் சமர்ப்பிக்கணும்னு தூபம் தரா நிற்கவே தூபத்தை போட்டு பெருமாளுக்கு இது பண்ணாரா. அவன் பார்த்தானா க்ஷண நாயில அங்கேருந்து எஸ்கேப், அங்கு ஓர் மாயையினால் அங்கேருந்து இங்கே இவன் வந்துட்டான். அங்கே ஒரு மாயை இவன் பண்ணான், என்ன மாயை, ஈட்டிய வண்ணை தொடு உண்ண போந்து அப்படின்னு சொல்லிட்டு
சாப்பிட்றதுக்கோசரம் அவன் அந்த சக்கையை அதை யூஸ் பண்ணிட்டான்.
அந்த யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதுவும் இல்லாத மா மாயன்னு போட்டதுனால இங்கே என்ன சொல்கிறா அப்படின்னா, மா அப்படின்னா ஆயன்னு பேரா, மகாலட்சுமிக்கும் மான்னு பேரா. ஆயன்னு அதாவது மா மாமா மா மாயன்ற சப்தத்தை மா ஆயன்னு பிரித்தோம்னா மான்ற சப்தம் மகாலட்சுமியை குறிக்கிறது. ஆயன்னா அந்த மகாலட்சுமியோட சேர்ந்த ஆயனையான கிருஷ்ணனை குறிக்கிறதா. அப்ப இன்னொரு சப்தம் மான்னு கேட்டால் இல்லைன்னு அர்த்தமா. என்னடா அப்படின்னா இங்கே என்னத்துக்கு இல்லைன்னு சொன்னா அப்படின்னா, அதாவது இவன் யாதவ குலத்தில் பிறந்தவன் இல்லை, இவன் மகாலட்சுமியுடைய பதி. அதனால்தான் இங்கே மா என்ற சப்தத்தை இங்கே பிராட்டி, ஏன்னா தனக்கு உண்டானவன் தானே அவன் கிருஷ்ணன், நாச்சியாருக்கு உண்டானவன் தானே.
ம் ம்
அதனால இங்கே மாயன்னு சப்தத்தை இவ போட்டுண்டா அப்படின்னாளா. அதுவும் இல்லாத மாயன்ற சப்தத்துக்கு 4 வேதங்களை சொல்றதுனால இந்த பாசுரத்தில் 4 வேதங்களும் இருக்கான். அதனால மாயனை மன்னு மாமாயன் மாதவன் மாயனை பாடேலோர் அரைபறை மாயன் ஆக 4 மாயன்னு இந்த திருப்பாவையில் பிராட்டி அனுப்பிச்சிருக்காளாம். அமையுட அதுவும் இல்லாமல் மாமாயன் போட்டத்தினால அமையுடைய நாரணன் மாயையை அறிபவர் யாரே.
பாணாசுரனோடு சண்டை போட்டு பரமேஸ்வரனையே ஜெயிச்சாராம். வத்சாவகாரத்தில் பிரம்மாவை சண்டை போட்டு பிரம்மாவை ஜெயிச்சாராம். சாந்தீபினி மகரிஷியோட பிள்ளைகளை திருப்பியும் கொண்டு வரணும்னு வரச்சே யமதர்மனோட சேர்ந்து அவனை ஜெயிச்சாராம். ஆனால் இவா எல்லாரும் திருப்பி திருப்பி என்ன பண்ணாலாம், கிருஷ்ணன் கிருஷ்ணன் இல்லை, இவன் சாட்சாத் சிவன் நாராயணன்றதையே தெரிஞ்சிக்கவே இல்லையா. திருப்பியும் திருப்பியும் கிருஷ்ணனுடைய அவ வந்து எதிர்த்து நின்றுந்தாளாம். அந்த மாயை இருக்க அதுதான் மாயை. எம்பெருமான் அவளை தான் வந்து சாட்சாத் பரமாத்மான்றத அவளுக்கு காமிக்கவே இல்லையா அங்கடிச்சு வரலாம். அப்புறமா காமிச்சான்றது இது வேற சமாச்சாரம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த மாமாயன் அந்த இத்த சங்கர பகவத் பாதாள் அவர் தான் அவர் மாயா பஞ்சகம்னு எழுதி இந்த மாயை இருக்குதே, இந்த மாயையிலேருந்து நீங்கள்லாம் விலகுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். அப்புறம் மாமாயன்னு திருப்பியும் ஆழ்வார் பாகவதம் எடுக்கிறதா என்னடான்னா, எல்லோரையும் தனது காலை பிடிக்க சொன்னவன். இங்கே பெருமாளை நாம் சேவிச்சோன்னா பெருமாள் வந்து கடி அஸ்தமும் இந்த அஸ்தமும் வச்சுட்டுருக்கார். கடி அஸ்தம் என்னன்னா தொடைக்கு கீழே காமிக்கிறார். என்னடான்னா எல்லாரும் எங்கால பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு சம்சார சாகரம் முழங்கால் அளவு தான் இருக்கும், நாமங்களை சொல்லுங்க, கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு காமிச்சாரான். ஆனால் அவன் என்ன பண்ணானா, க்ஷீரார்ண நிகேதனகா நாகபரியங்க முசிரிச்சிய கியாகதோ மதுராம் புரின்னு வந்தவன் என்ன பண்ணானா, அம்மா யசோதை குளிப்பாட்டினாலாம். அந்த குளிப்பாட்டுச்சு அம்மாவனுடைய காலை பிடிச்சிண்டு கட்டி பிடிச்சிண்டு இது பண்ணான். எப்பேற்பட்டவன் எல்லாரையும் தங்கால பிடிங்கோன்னு சொன்னவன் என்ன யசோதையினுடைய காலை பிடிக்க சொன்னானே, இது எப்பேற்பட்ட இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. மாமாயன் மாதவன் க்ஷீராப்தியில் அமிர்தபதனம் பண்ணச்சே மகாலட்சுமி எழுந்தாளாம். எல்லாரும் தேவர் அசுரர் கிண்ணற கிம்புருடர்கள் யக்ஷரர்கள் நித்தியசூரிகள் சிவன் அயன் அரண் எல்லாருமே பார்த்துட்டே இருக்கு சேவை எம்பெருமானுடைய திருமார்பு மண்டலம் தான் காலியாக இருந்த இடமா. அதனால் எம்பெருமான் இடத்துல திருமார்புல எழுந்தருளினாலா ஆண்டா பிராட்டி தாயார். அதனால் மா தவன் எப்பயும் பிராட்டி மார்பலத்தில் தவம் பண்ணுறதுனால அங்கே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறா. மாமாயன் மாதவன் இவன்லாம் யாரான்னா வைகுந்தன். நாமம் பலவும் நவின்று நாங்கள்லாம் இப்படி எல்லா பேரையும் சொல்லிகிட்டு இருக்கோம், நீ இன்னும் எழுந்து வரலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கோம்லாம். நாமளும் அவளை மாதிரி அஜ்ஞானத்திலிருந்து விடுபட்டு தாமச ரஜோகுணங்களிலிருந்து விடுபட்டு எம்பெருமானுடைய நாமங்களை சொல்லி எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.